வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, யாருக்கு தான் முதல்ல வர்றது பிடிக்காது சொல்லுங்கள்? எல்லாரும் வந்து முதல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அந்த முதல் வரிசையில் அதுவும் பெண்கள் இருந்தால் அந்த பெண்கள் முதல்ல இருக்கிறது வந்து ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இது எந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து நல்லா முதல்ல இருந்து தன் துறை துறைகளில் வந்து சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் பற்றியாக பார்க்கலாம். இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர், இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்க பிரதிபா சிங் பாட்டீல். அவங்க தான் வந்து இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர். அவங்க வந்து Maharashtra மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய ஏர்லி எஜுகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு வக்கீல், லாயராக வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக பொலிட்டிக்கலில் வந்து இறங்குறாங்க. இறங்கி அவங்க வந்து நிறைய சாதிக்கிறாங்க. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா எம்பியாவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அவங்க தான் வந்து முதல் குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர இந்தியாவுடைய முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னா IndiraGandhi அம்மையார் தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாங்க. அவங்க ஜ பண்டிட் ஜவஹர்லால் நேரு தலைமையிலான அரசில் வந்து அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருக்காங்க. பல்வேறு சாதனைகளுக்குரியவங்க தான் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா IndiraGandhi அம்மையார். நெக்ஸ்ட் வந்து இந்தியாவுடைய முதல் பெண் முதல்வர் யாருன்னா சுசேதா க கிருபாலினி அப்படிங்கிறவங்க தான் இந்தியாவின் முதல் பெண் முதல்வர். அவங்க எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்தவங்க. ஏர்லி லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ரிசர்வ்டான ஒரு சின்ன குழந்தையாக தான் இருக்காங்க. எப்போ அவங்க ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பற்றி அவங்க வீட்டிலலாம் பேசிக்கிட்டாங்களோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு மேலே ஒரு வெறுப்பை வளர்த்துக்கிறாங்க. அவங்களும் வந்து இப்போ இந்திய நே தேசிய காங்கிரஸில் வந்து சேர்ந்து பணியாற்றுறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸில் பணியாற்றும் போது அவங்களுடைய இருபது வயது மூத்தவரான கிருபாலினி மீது காதல் கொண்டு காதல் திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க. காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதல் பெண் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்களுடைய டைமில் வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு ஸ்டேட் பீப்புள், ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அந்த ஸ்ட்ரைக்கையும் வந்து அவங்க சிறந்த வகையில் கையாண்டுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய முதல் பெண் கவர்னர் யாருன்னு கேட்டிங்கன்னா SarojiniNaidu. அவங்களும் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் வந்து முதல் பெண் கவர்னராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு அவங்க வந்து முதல் பெண் கவர்னராக வந்து அவங்க செயல்படுறாங்க. அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கவி குயில், நைட்டிங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய இலக்கியத்துக்கு வந்து ரொம்ப வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய நிறைய இலக்கியங்கள்லாம் வந்து ரொம்ப ப பாராட்டப்படுறதா இருக்கிறதுனால அவங்கள நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. அவங்க இந்திய தேசிய காங்கிரஸுடைய பெண் பிரசிடெண்ட்டாகவும் செயல்பட்டிருக்காங்க. இந்தியாவுடைய முதல் பெண் ஸ்பீக்கர், அதாவது பெண் சபாநாயகர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா MeiraKumar தான் இந்தியாவின் முதல் பெண் சபாநாயகர். அவங்க வந்து பார்த்திங்கன்னா லோக்சபாவுடைய பெண் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்க வந்து பீகார் மாநிலத்தை சார்ந்தவங்க. அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பெண் ஸ்பீக்கராக ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பணியாற்றுறாங்க. இந்தியாவுடைய மாநிலத்தில் முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ShannoDevi அப்படின்றவங்க தான் முதல் பெண் சபாநாயகர். என்ன நேயர்களே, பல்வேறு துறையில், அதாவது அரசியல் துறையில் அசத்திய பெண்களை பற்றி பார்த்தோம், குடியரசுத் தலைவரை பற்றி பார்த்தோம், அதுக்கப்புறம் பிரதமரை பற்றி பார்த்தோம், சபாநாயகரை பற்றி பார்த்தோம், கவர்னரை பற்றி பார்த்தோம். இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாமா? இந்தியாவின் முதல் பெண் சபாநாயகர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.